நண்பர்களே வணக்கம். நீங்கள் பார்க்குற அந்த தாவரம் பார்த்திங்கன்னா கோலியாஸ் போர்ஸ் கோழின்னு சொல்லுவாங்க. இதனுடைய தாவரவியல் பெயர் பார்த்திங்கன்னா கோலியாஸ் போர்ஸ் கோழின்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அது கோலியாஸ் தான். விவசாயிக்கு ஒரு வேலை பளுவு இல்லாத ஒரு தாவரம் பயிர்னு பார்த்திங்கன்னா இது கோலியாஸ். இந்த கோலியாஸினுடைய இலைகள் கற்பூரவள்ளி இலைகள் போல் அது தெரியும். அதனுடைய இனம்தான் சொல்லுவாங்க. நம்ம கற்பூர இலையை போல் நல்லா மனமுள்ளதாக தானே, அதில் நல்ல மனம் அதிகமாக இருக்கும், இது கம்மியாக இருக்கும். இங்கே ஃபுல்லாக கோலியஸ் தான். இது பார்த்திங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இது போன்ற பகுதிகளில் இது அதிகமாகவே பல வருடங்களாக கிட்டத்தட்ட 10, 15, 20 வருடங்களாக நல்ல பிரபலம். கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா இது நல்ல சந்தை வாய்ப்புள்ள பயிராக பச்சை வேர்களே பார்த்திங்கன்னா 40 ரூபாய்க்கு கிலோ, அது டன்னு 42,000 44,000க்கு போட்டி போட்டு வாங்கினார்கள். ஒரு நல்ல ஒரு பணப்பயிர் தான் இந்த கோலியாஸ் போர்ஸ் கோழி என்பது. இப்போ அது ட்ரிப்பில் தான் போட்டிருக்குது. இந்த விவசாயி பார்த்திங்கன்னா ட்ரிப்பில் 2 லைன் நீங்கள் பார்க்கும்போது தெரியுது. பார்த்திங்கன்னா 2 ரூபா விட்டுருப்பார், 2 லைன்கள். இதனுடைய பார்வனுடைய அகலம் பார்த்திங்கன்னா 2.5 அடி இருக்கும். இந்த 2 அடியில் பார்த்திங்கன்னா 2 லைன் விட்ருக்காங்க. இடையில ஒரு வாக்கு தேவைப்பட்டால் தண்ணீராகவும் பாய்ச்சி கொள்ளலாம். ட்ரிப்புலேயும் நம்ம விட்டுடலாம். 2 in 1. தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும் பொழுது ட்ரிப்பிள் விட்டுக்கலாம். தண்ணீர் அதிகமாக இருக்கும் பொழுது வாய்க்காலும் பாய்ச்சிக்கலாம். மழை நீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுக்காக அந்த வாணி மாரி வாய்க்கால் வெட்டி விட்ருக்கேங்க. மழை நீர் வந்து அதிகமாக மழை காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த தண்ணீர் தேங்கினால் அந்த தண்ணீரை வெளியேற்றுவதற்காக இந்த வாய்க்கால் பயன்படும். அல்லது தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் போது ட்ரிப்பிள் விட்டுக்கலாம். தண்ணீர் அதிகமாகும்போது வாய்க்கால் பாசனமாக விட்டுக்கொள்ளலாம். இந்த கோலியாஸ் போர்ஸ் கோழி என்பது பார்த்திங்கன்னா ஒரு 6 மாத கால பயிராகும். இதனுடைய இளம் இதனுடைய இந்த நுனிக்கிளையில் இதை கட் பண்ணி வைத்தாலே நம்ம துளிர் எடுத்துவிடும். விதைச்செடிகள் அந்த துளிர்களை எடுத்து தான் வைப்பாங்க. இதில் புரட்டாசியில் ஸ்டார்ட் பண்ணி புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, இந்த மாசி என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த 6 மாதங்களில் அது அறுவடைக்கு தயாராகிடும்.
இது விவசாயிக்கு பார்த்திங்கன்னா இன்றைய சூழலில் பார்த்திங்கன்னா வேலையாட்கள் பற்றாக்குறை அதிகமாக காணப்படுகிறது. இடுபொருள் செலவு வேறு பார்த்திங்கன்னா இடுபொருள் செலவு அதிகமாக இருக்கும். இன்றைய சூழலில் இடுபொருள் செலவு, வேலையாட்கள் பற்றாக்குறை இதன் காரணமாகத்தான் விவசாயத்தில் வந்து யாரும் அதிகமாக ஈடுபடுவதில்லை. இது போன்ற ஒரு வேலையாட்கள் இல்லாத செலவு இல்லாத ஒரு பயிரை தான் மக்கள் விரும்புகின்றனர். இது ஒரு சந்தை வாய்ப்புள்ள ஒரு நல்ல மூலிகை தான் இது. கடந்த வருடமெல்லாம் அதுக்கு முந்தின வருடமும் விலை சற்று குறைவாக இருந்தது. கடந்த வருடம் நல்ல விலை போனதாக உள்ளது. இந்த பயிரானது பார்த்திங்கன்னா இந்த விதை செடிகளிலுமே எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த தண்டுகளையுமே இந்த உலர்த்தப்பட்ட தண்டுகளை விலை கொடுத்து வாங்கிக்குவாங்க. இது ஃபுல்லாக கோலியஸ் தான், நீங்கள் பார்க்கும்போது தெரியுது. இந்த கோலியஸானது விதை செடிகளையும் கிலோ 2 ரூபாய் என்று வாங்கிக் கொள்வார்கள். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை சாகுபடி செய்யப்படுகிற பயிர் தான் இது. இது எல்லா காலங்களிலும் நடவு செய்ய முடியாது. புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, புரட்டாசியில் தான் ஸ்டார்ட், அதாவது தமிழில் சொல்லுவோம் புரட்டாசி மாதங்களில் தான் இது நடவு ஸ்டார்ட் பண்ணுவார்கள். அதிலிருந்து நீங்கள் புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி எல்லாம் இது அறுவடைக்கு தயாராகிவிடும். இது அறுவடை செய்யப்படும் பொழுது பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பார்த்திங்கன்னா நிறைய நிறுவனங்கள் உள்ளது. கர்நாடகா இது போன்ற மாநிலங்களில் உள்ள நிறைய நிறுவனங்கள் வந்து இதிலிருந்து ஒரு எக்ஸ்ட்ராக்ட் எடுப்பதற்காக பெற்றுக்கொள்கின்றனர். இன்றைய சூழலில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இது போன்ற மூலிகை பயிர்கள் மட்டும்தான் ஒரு மிதமான வருமானம் உள்ளதாக காணப்படுகிறது. வேலையாட்கள் பற்றாக்குறை, இடுபொருள் செலவு இது போன்ற காரணிகளால் இந்த மூலிகை பயிர்கள் மட்டுமே நல்ல ஒரு வருமானம் உள்ளதாக காணப்படுகிறது. இந்த பயிர் பார்த்திங்கன்னா வனம் சார்ந்த பயிர்களும் பண்ணலாம். அந்த வனவிலங்குகள் சொல்லப்படுகிற குரங்குகள், இது போன்ற மான், இது போன்ற தொந்தரவுகள் இருந்தாலும் இது ஒன்றும் பண்ண முடியாது, பண்ணாது. இது அந்த அளவுக்கு ஒரு இது. இப்போ களை இல்லாமல் எவ்வளோ கிளி ஒரு தரமான ஒரு வயலாக வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த கோலியாஸ் ஸ்போர்ட்ஸ் கோழி என்று சொல்லப்படுகிற களை ஏதாவது இந்த வயலில் களை ஏதாவது இருக்குதான்னு பாருங்கள், களையே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு தரமானதாக இந்த வயலை வைத்துள்ளார்கள். பூரா கோலியாஸ் தாங்க.
இப்போ சேலம், ஆத்தூர், திருவண்ணாமலை, அருகில் உள்ள பெரம்பலூர், நாமக்கல் இது போன்ற அந்த மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா அதிகமாக காணப்படும். இது திருவண்ணாமலை, சேலம், ஆத்தூர் பகுதியில் அதிகமாக காணப்படும் கோலியஸ். ஏன்னா இந்த மண் வளத்தில் நல்ல தரமுள்ளதாக கிடைக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தாவரம் தான் இந்த கோலியாஸ் போர்ஸ் கோலி என்கிற மருந்து கூர்க்கன். இது தமிழில் பார்த்திங்கன்னா மருந்து கூர்க்கன் என்று சொல்வார்கள். மண் வளம் சரியாக இருந்தால் நல்ல பசுமையாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல மண் வளம் சரியில்லை என்பதால் அந்த மண்ணானது பார்த்திங்கன்னா கற்களும் சிற்கற்கள் போல் உள்ளதால் அந்த இடத்துல நமக்கு தரமான ஒரு விதைக்கரணைகள், அதாவது செடி சரியாக முளைக்கவில்லை என்று சொல்லலாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வயல் பாருங்கள், ஒரு மண்ணே பச்சை பசேல் என்று போர்த்தியது போல் காணப்படுகிறது பாருங்கள். பச்சை பசேல் என்று போர்த்தியது போல் மூலிகை காடாக காணப்படுகிறது பாருங்கள். மூலிகை காடுகள் போல் உங்களுக்கு தெரியுது. ஒரு அற்புதமான ஒரு வறட்சின்னு சொல்ல முடியாது, வறட்சி தாங்கி வளரக்கூடிய கிடையாது. இது தண்ணீர் தேவைப்படும். மிதமான தண்ணீர் இருந்தாவே இதை வளர்த்தெடுக்க முடியும். பருவம் என்று சொன்னால் புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி பங்குனிகள் இது அறுவடை ஆகிடும். இதனுடைய இலை தண்டுகள் கூட பணமாக்கப்படுகிறது. இதனுடைய இலைகள் தண்டுகள் அனைத்தும் பணம்தான். இன்றைய சூழலில் ஒரு விவசாயிக்கு வேலையாட்கள் பற்றாக்குறை, இடுபொருள் செலவு, இதெல்லாம் சமாளித்து கொண்டு வரக்கூடிய ஒரு பயிர் தான் இது. அதிகமாக மழை பெய்தால் நீர் நிற்கும். அது நீர் நிற்கும் பொழுது அந்த தண்டுகள் அழுகும் என்பதால் இந்த வாணி மாரி வெட்டி விட்டுருக்காங்க. அது தண்ணி வெட்டி விடுறதுக்கு சௌகரியமாயிடும். சில நேரம் தண்ணீர் அதிகமாக இருந்தால் பாய்ச்சுவதற்கு சௌகரியமாக இருக்கும் என்பதால் தான் அவங்க ட்ரிப்பும் சொட்டு நீரும் போட்டிருக்காங்க. வாணியும் வாய்க்காலும் எடுத்து வைத்திருக்கார்கள். எவ்வளோ பச்சை பசேல் இருக்குது பாருங்கள். ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் இந்த மருந்து கூர்க்கன் என்கிற கோலியாஸ் போர்ஸ் கோழி. இது தமிழகத்தில் பார்த்திங்கன்னா பணப்பயிர்களில் பார்த்திங்கன்னா இந்த கோலியாஸ் போனேமிஸ் என்கிற ஜாவாட்டி, அஸ்வகந்தா, தூதுவளை கமர்ஷியலாக, அதாவது வியாபார ரீதியாக நடவு செய்யப்படுகிறதா என்பது தெரியவில்லை. அப்படி இருந்தால் கமெண்டில் பதிவிடுவோம்.
ஆனால் அசுவகந்தா பூனை மீசை பார்த்திங்கன்னா அதிகமாகவே சாகுபடி செய்யப்படுகிறது. நல்ல சந்தை வாய்ப்பு உள்ளதாக பூனை மீசை கருதப்படுகிறது. பூனை மீசை மூலிகைப்படி சாகுபடி நுட்பங்கள் சாகுபடி பற்றி வேண்டுமென்றால் இல்லை பூனை மீசை மூலிகை அதிகமாக வேண்டுமென்றாலும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். திரையில் காண்ற நம்பருக்கு. பாருங்கள் மக்களை, எவ்வளோ பசேல் என்று இருக்குது பாருங்கள். இதுதான் மூலிகை கோலியாஸ் போர்ஸ்கோலி என்கிற மூலிகை இதுதான். பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு காணப்படுகிறது. தண்டுகள் நல்ல விலை உள்ளதாக கருதப்படுகிறது. கடந்த வருடங்களில் பார்த்தீங்கன்னா டன்னு 42,000 டு 45,000 வரைக்கும் போச்சு. அந்த வேர்கள், இந்த தண்டுகள், இலைகள் பார்த்திங்கன்னா கிலோ 2 ரூபா என்று எடுத்துக்கொள்வார்கள். டன்னு 2000 3000. அந்த இலைகளையும் இது எதையுமே எல்லாம் இந்த சமூலமே இது மருத்துவ குணம் கொண்டது. சமூலத்தையே அப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் வியாபாரிகள். நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி.